என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
நல்லவர்களுக்கு, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நல்லது செய்தவர்களுக்கு நல்ல சாவே வந்திருக்கிறது. தான் என்கிற ஆங்காரமும் தான் சொன்னதுதான் செய்ய வேண்டும் என்கின்ற பிடிவாதமும் கொண்டவர்களுக்கு, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யாதவர்களுக்கு, லஞ்ச ஊழலில் வாழ்ந்தவர்களுக்கு, ஏழை எளிய மக்களை பற்றி சிந்திக்காதவர்களுக்கு நல்ல சாவு கிடைத்ததாக சரித்திரத்திலும் இல்லை, பூகோளத்திலும் இல்லை, எங்கும் இல்லை. கண்முன் சாட்சியாக அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட சாவில் சாவார்கள் என்பதற்கு கண்முன் சாட்சிகள் நிறைய உண்டு. மக்கள் திலகம் பாடியது போல, செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் தடுத்து நம்மை காத்து விடும் என்று அந்த பாடல் சொன்னது போலவே அவர் செய்த தர்மம் அவரை காத்தது. ஒரு முறை இருமுறை அல்ல, மூன்று முறை அவர் சாவின் விளிம்புக்கே சென்று திரும்பி வந்தார். அதற்கு காரணம் மக்களுக்காக அவர் செய்த தர்மம், மக்கள் அவருக்காக செய்த பிரார்த்தனை. அவர் திரையுலகில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த போதும் சரி, சாதாரண நடிகராக இருந்த போதும் சரி, ஒரு காலத்திலும் யாரிடமும் அவர் பந்தா செய்ததில்லை. தனக்கென்று தனியாக ஒரு ஏசி வைத்துக் கொண்டோ தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்றோ நினைத்ததில்லை. நடிகராக இருக்கும் போதும் ஏழை மக்களுக்காக பாடுபட்டார். அவர்களோடு தான் சாப்பிடுவதை எல்லோருக்கும் கொடுத்தார். முதல்வராக ஆன போதும் ஏழை மக்களுக்காக சிந்தித்தார். ஏழை எளியவர்களுக்கு எப்படியெல்லாம் உதவ வேண்டும் என்று யோசித்தார். கடுமையான வெயிலில் சூறாவளி பிரச்சாரம் செய்தார். வெயிலில் நின்று கொண்டே பேசினார். மேடையில் இருந்த போதும் சாதாரண ஃபேன் காற்றில் எல்லோருக்கும் கிடைக்கின்ற அந்த காற்றோடு காற்றை வாங்கிக் கொண்டுதான் மேடையில் அமர்ந்து பேசினார். மற்ற சொகுசான அரசியல்வாதிகளைப் போல தான் உட்காரும் மேடையில் நாலு பக்கம் ஏசி வைத்துக் கொண்டு உட்காரவில்லை. தன்னிடம் பணியாற்றுகிற சாதாரண ஊழியனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சாதாரண தொண்டனாக இருந்தாலும் சரி, கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, யாரையும் தன்னுடைய காலில் விழுந்து நமஸ்கரிக்கவோ காலில் விழவோ செய்தவர் இல்லை புரட்சித் தலைவர். கடைசி வரை தான் சம்பாதித்த பணத்தில் நடிகராக இருக்கும்போது கட்டிய அதே சிறிய வீட்டில் தான் வாழ்ந்தார். வாழும் வரை அப்படிதான் இருந்தார். அவருக்கு வசதி வாய்ப்பு வருகிறதே என்பதற்காக மாட மாளிகையில் கட்டவில்லை. பல ஏக்கரில் பெரிய அரண்மனையும் பூந்தோட்டமும் கட்டிக்கொள்ளவில்லை. தன்னை பார்க்க வருகிறவர்களுக்காக படிப்படியாக பல சோதனை சாவடிகளை அவர் வைத்ததில்லை. எளிமையாக யார் வந்தாலும் போய் நின்று பார்த்தார், பேசினார். இப்படி வாழ்ந்ததால் தான் அவருக்கு நல்ல சாவு கிடைத்தது. அவருடைய சாவை கண்டு எத்தனையோ பேர் அழுதார்கள், புலம்பினார்கள். லட்சக்கணக்கான பேர் அவருடைய இறப்பின் போது கதறினார்கள். தன்னுடைய வீட்டு பிள்ளையாக, தன்னுடைய தம்பியாக, அண்ணனாக, தன்னுடைய அப்பாவாக பலவிதமாக அவரை நினைத்து ஏங்கினார்கள், அழுதார்கள். அவருடைய இழப்பை நினைத்து அழுதார்கள். இன்றைக்கும் தலைவா உன்னை போல் இல்லையே என்று அழுது கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனால் தான் அவருக்கு நல்ல சாவு கிடைத்தது. அவர் நல்ல நல்ல விதமாக சென்று அடக்கம் செய்யப்பட்டார். கட்சியை ஊழலில் செய்து லஞ்சத்திலும் ஊழலிலும் புரண்டவர்களுக்கு நல்ல சாவு வந்ததா என்றால் நீங்களே உங்களுக்கே தெரியும். கூட இருந்தவர்களே குழி பறித்து விட்டார்கள். கூட இருந்தவர்களே என்னென்ன கொடுமைகள் செய்தார்கள் என்று இப்போது வருகின்ற அறிக்கைகள் சொல்லுகின்றன. சர்க்கரை நோய் வந்து கால்கள் வெட்டப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகின்றன. புரட்சி தலைவர் மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களோடு வாழ்ந்தார். அதனால்தான் அவருக்கு மக்கள் எந்த மக்களும் தீங்கு செய்யவில்லை. ஒவ்வொருவரும் அவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றே துடித்தார்கள். அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள், அவருக்காக வாழ்ந்தார்கள். ஆனால் லஞ்ச ஊழல் செய்துவிட்டு ஊரார் பணத்தில் சுகபோகமாக வாழ்பவர்களுக்கு எந்த மாதிரி சாவு வந்தது? மக்கள் அவர் மீது வெறுப்புதான் கொண்டார்கள். கூட இருந்தவர்களும் அவரால் வெறுக்கப்பட்டார்கள். ஆனால் உள்ளே வெளியே சொல்ல பயந்து கொண்டு உள்ளுக்குள்ளே வெறுப்பை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அதுதான் அவருடைய சாவில் வெளிப்பட்டது. ஒரு அனாதையைப் போல யாரும் இல்லாமல் ஒரு இடத்தில் கிடந்து சாக வேண்டும், துடி துடித்து சாக வேண்டும் என்று இருப்பதை அதை நல்ல சாவு என்று எப்படி சொல்லுவது? எனவே மக்களுக்கு நல்லது செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். அப்போதுதான் நீங்கள் சாகும் போது உங்களுக்காக நாலு பேர் அழுவார்கள், உங்களை தோளில் தூக்க துடிப்பார்கள், உங்களுக்காக பிரார்த்திப்பார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.